இந்த டீம் எப்படி சேர்ந்தது? இந்த டாபர் பாய்ஸ் இது எப்படி உருவானுச்சு? இந்த டாபர்னா என்ன?
இது தானா சேர்ந்த கூட்டம் மேடம். டாபர்னு சொல்ல தெரிஞ்சாலே போறோம், நம்ம டீம்ல நிறைய பேர் வந்து சேர்ந்து.
ஒரு தடவை சொல்லி காட்டுங்க.
டாப்ரே.
வீடியோ பண்ணுறோம், ஒரு 10 பேர் பார்க்குறாங்க, ஒரு 4 பேருக்கு பிடிக்கல, 6 பேருக்கு பிடிச்சிருக்கு. அந்த 4 பேருக்கோசம் நான் வீடியோ பண்ணல, அந்த 6 பேர் பார்த்து சிரிக்கிறாங்களா, அதுதான் நமக்கு போதும். இருக்கிறது ஒரு லைஃபு, பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போகலாம்.
அசிங்கமா திட்டுறவங்களும் வேணும், என்னை வாழ்த்துறவங்களும் வேணும். அசிங்கமா திட்டுறாங்க பாத்தீங்களா, அவங்களால தான் நான் ஒன்றும் போயிட்டே இருக்கேன்.
இந்த வயசுல நான் வந்து பணம் சம்பாதிக்கல அதிகமாக, பாசத்தை நிறைய சம்பாதிச்சிருக்கேன்.
நான் ஆசைப்படுற மாதிரி பொண்ணை கட்டிக்க மாட்டேன் மச்சான்.
எப்படிடா நீ ஆசைப்படுற?
நிலா மாதிரி மச்சான்.
எப்படி நிலா மாதிரினா?
நைட்டு வரணும், காலைல ஆனா போயிடணும்.
இப்போ நீங்க அந்த கே கண்டென்ட்ஸ்லாம் பண்றீங்கல்ல, சோ அதை பார்த்துட்டு நீங்களும் யாராவது கேவா தான் இருப்பீங்க அப்படின்ற மாதிரி யாராவது உங்ககிட்ட ஜட்ஜ் பண்ணி பேசியிருக்காங்களா? இல்ல அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
பேசிருக்கேன். ஒரு வீடியோல போட்ட ட்ரெஸ் இன்னொரு வீடியோல போட மாட்டேன். இன்னைக்கு இந்த வீடியோல இந்த ட்ரெஸ் இருக்கா, இதோட ஒரு வருஷம் கழிச்சு தான் அந்த வீடியோல அந்த ட்ரெஸ் போடுவேன். அது மாதிரி போட மாட்டேன். அவ்வளோ ட்ரெஸ் இருக்கும்.
எங்க வீடியோ போட்டா ஆயிடுவீங்க நீங்க சாம்பலு, ஓட மாட்டோம் ஒளிய மாட்டோம் எங்க கும்பலு, சிங்களா தான் வீடியோ போடுவோம் சண்டை சேவலு, எங்க பார்த்தாலும் பரிவரிச்சு எங்க பேரு லேபலு, வெல்த்தியா போட்ட வீடியோ 1 மில்லியன் போயிருச்சு, யூடியூப் instagram எங்க பேரு எகிரிருச்சு.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாபர் பாய்ஸ் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Good ma'am.
இப்போ ஒவ்வொருத்தரும் உங்க பேர் என்னன்னு சொல்லிடுறீங்களா?
விமல்,
இம்மு,
கௌதம்,
ராகுல், ரியான், ஷாரிக்.
Okay, super. எப்படி போயிட்டு இருக்கு எல்லாருக்கும்?
நல்லா ஜாலியாக போயிட்டு.
நல்லா போயிருக்கு.
ஆக்சுவலி நாங்களுமே பார்த்தோம் உங்க பேஜ் எல்லாம் நிறைய வீடியோஸ் வந்து எங்களை என்டர்டைன் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த ஐடியா எங்கிருந்து வந்துச்சு கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா?
இதோ இவன் கிட்ட இருந்துச்சு.
இதுக்கு முன்னாடி ரெகட் வீடியோ, லவ் வீடியோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தோம். சரி, கண்டென்ட் நம்ம எல்லாரையும் ஃபன் பண்ணலாம் சொல்லிட்டு எல்லாரையும் ஃபன். ஒருத்தர் வந்து நேரில் பார்த்து சொல்றாரு, டென்ஷனாக இருக்கும் போதெல்லாம் நான் உங்கள் வீடியோஸ்லாம் பார்ப்பேன், உங்கள் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது எங்கள் அந்த டென்ஷன்லாம் போயிட்டு ஒரு ஹாப்பியாக இருப்பேன், அந்த டென்ஷன்லாம் எங்கே போகுது, இதுக்காகவே நான் உங்கள் வீடியோ பார்ப்பேன்ட்டு ஒருத்தர் சொல்றாரு. அதனால இந்த கண்டென்ட் பண்ணுறோம்.
இந்த டீம் எப்படி சேர்ந்தது? இந்த டாபர் பாய்ஸ் இது எப்படி உருவானுச்சு? இந்த டாபர்னா என்ன?
இது தானாக சேர்ந்த கூட்டம் மேடம். டாபர்னு சொல்ல தெரிஞ்சாலே போகிறோம், நம்ம டீமில் நிறைய பேர் வந்து சேர்ந்துடலாம்.
அதுக்கு என்ன அர்த்தம் டாபர்னா?
டாபர்னா ஒரு பேட் வாய்ஸாக எடுத்துக்கலாம், பேட் வாய்ஸாக எடுத்துக்கலாம். இது ஒரு ஃபன்னாக எடுத்துக்கலாம் கூட ஃபன்னாக எடுத்துக்கலாம்.
அதுக்கு மீனிங் என்னன்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க லவ் பண்ணுறான் அப்படின்னு, அவனுக்கு தூதுவா போகிறான்ல
தூதுவா பண்ணால் அது டாபர் இருந்துச்சு.
அந்த மாரி.
மாமா சொல்றது வந்து அது அசிங்கமா சொன்னா டாபர்.
அந்த ஸ்லாங் யாரு கண்டுபிடிச்சா?
அது நாங்கள் ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சோம்.
ஒரு தடவை சொல்லி காட்டுங்க.
டாப்ரே.
Super super. உங்க வீடியோஸ்ல வந்து ஒரு சில வீடியோஸ் மட்டும் தான் பேட் வேர்ட்ஸ் இல்லாம பார்க்க முடியுது. மேக்ஸிமம் வீடியோஸ்ல வந்து ஏதோ ஒரு பேட் வேர்ட் இருந்துட்டே தான் இருக்கு. அது எதனால?
இப்போ ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோவில் அந்த டாபரே இல்லைன்னா 100 கமெண்ட் வருது, ப்ரோ டாபரே இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் வரணும் ப்ரோ. அது
அதே மாதிரி டாபர்னா என்ன, டாபர்னா என்ன ஃபுல்லா கமெண்ட் பண்றாங்க. டாபர்னா என்னன்னு கேட்டுனே இருக்காங்க. அவங்களுக்கே தெரியல.
ஆக்சுவலி எங்களுக்குமே தெரியல இந்த டாபர் அப்படின்னா என்ன, இதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும் அப்படின்னு தான் குழம்பிட்டு இருந்தோம்.
மெசேஜ் பண்ணி தான் கேக்குறாங்க.
ஒரு 100 பேர் 200 பேர் கேட்டிருப்பாங்க ரிக்வஸ்ட்டில். அவங்களுக்குலாம் என்னால் ரிப்ளை பண்ண முடியாது, கஷ்டமாக இருக்கும்.
ம்.
எப்படி பண்ண நான் இல்லை.
கமெண்ட் திறந்தாலே போதும், மீனிங் என்ன மீனிங் சொல்லுங்க, மீனிங் சொல்லுங்க. நான் முழு மீனிங் பார்த்தீங்கன்னா அது வந்து டாபர் மாமா வேலை தான் அது. அது சென்னை பாஷையில் வந்து டாபர்ன்றாங்க, அவ்வளோதான், மற்றபடி எதுவுமே கிடையாது.
ரோட்ல நடந்து போய் இருக்கும்போது தான் டாபர்னு கூப்பிடுறாங்க.
அவங்க கூப்பிடும் போது அவங்க ஃபேஸில் ஒரு ஸ்மைல் ஒன்று தெரியும். அந்த ஸ்மைல் தான் நம்ம விரும்புகிறோம். எல்லா முகத்துலேயும் இந்த ஸ்மைலை பார்க்கணுன்ட்டு. அதனால் அந்த டாப்ரன்ற வேர்டு யூஸ் பண்ணுறோம்.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, அப்படி ஒரு ரீச் நமக்கு வேண்டுமா? இல்ல அந்த ஒரு விஷயம்
மேம்
இல்லை நம்ம தோணும், நம்மளும் நம்மளுக்கே அது தெரியுது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னா.
எல்லாருக்குமே தோணும்ல பார்க்கும்போது.
நான் ஆடியன்ஸ்லாம் அதானே கேட்குறாங்க, நீங்கள் இதுதான் பண்ணுங்க. ஒரு வாட்டி பண்ணிட்டு ஒரு ஸ்டெப்பு ஃபஸ்ட்
இல்லை மேம், நம்ம ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி தர மாதிரி வீடியோ போட்டோம்ல, இன்னைக்கு கொடுப்பான் நாளைக்கு அவன் தர மாட்டான், அந்த மாதிரி வருது. இதே இந்த மாதிரி படம் வச்சுக்கோங்க, ப்ரோ நாளைக்கு வரணும் ப்ரோ, டாபர் வரணும் ப்ரோ, ப்ரோ இன்னும் பண்ணணும் ப்ரோ, பார்க்கணும். அங்கே மெசேஜே கேட்குறாங்க, நெக்ஸ்ட் வீடியோ நான் கண்டென்ட்டு நாங்கள் வீடியோ போனோம் எங்கே இருக்கீங்க கேட்பாங்க மெசேஜ்ல.
ம்.
இந்த மாதிரி வீடியோ பண்ண போகிறோம், சரி நீங்கள் 18+ என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க, ஆசையாக இருக்கு ஆசையாக இருக்கு சொல்லுங்க. வீடியோ போட்ட பிறகு பாருங்க, அவங்களுக்கு அதில் ஆர்வம் இருக்கும்போது இதை கேர் பண்ண மாட்டாங்க. நம்ம ஒரு 10 பேருக்கு ஹெல்ப் பண்ணாலும் அது பெருசாக தெரிய மாட்டுது. ஒரு பேடாக பார்த்தா அது உங்களுக்கு நல்லாவா தெரியுது மேம்.
வீடியோ பண்ணுறோம், ஒரு 10 பேர் பார்க்குறாங்க, ஒரு 4 பேருக்கு பிடிக்கல, 6 பேருக்கு பிடிச்சிருக்கு. அந்த 4 பேருக்கோசம் நான் வீடியோ பண்ணல, அந்த 6 பேர் பார்த்து சிரிக்கிறாங்களா, அதுதான் நம்மளுக்கு வேணும். இருக்கிறது ஒரு லைஃபு, பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போனால.
நல்ல வீடியோ போட்டாலும் அந்த மாதிரி தான் சொல்றாங்க. நீங்க கண்டென்ட் கோசம் போடுறீங்க. இந்த மாதிரி ஒரு குழந்தைய வந்து ரேப் பண்ணிட்டாங்க இப்போ ரீசெண்டாக ஒன்று இதுவாயிடுச்சு.
ம்.
அதுக்கோசம் நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம்.
ஆர்த்தி பாண்டிச்சேரி.
அது மில்லியன் கணக்கில் போயிடுச்சு வியூஸ்.
ம்.
அதுக்கு வந்து சொல்றாங்க நீங்க கண்டென்ட் கோசம் தான் போடுறீங்க, உங்களுக்கு காசு வருதுல, அதனால காசே வரது இல்லை. ஃபர்ஸ்ட் insta ல அவங்களுக்கு தெரிய மாட்டுது, எதுவுமே தெரிய மாட்டுது.
ஆனால் நாங்கள் கண்டென்ட் கோசம் போடல.
ஆனா சும்மா கமெண்ட்ல மட்டும் போட்டுறாங்க.
நம்ம மக்களுக்கு வந்து நல்லது பண்ணாலும் கெட்டதாக சொல்லுவாங்க, கெட்டது பண்ணாலும் கெட்டதாக சொல்லுவாங்க.
இப்போ உங்க வீடியோ கீழே நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் வந்திருக்கும். ஸோ ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்திருக்கும்ல. ஸோ இந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது உங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
அவங்களும் வேணும் மேடம் எனக்கு. எப்படி சொல்லணும், அசிங்கமாக திட்டுறவங்களும் வேணும், என்னை வாழ்த்துறவங்களும் வேணும். அசிங்கமாக திட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களால தான் நான் இன்னும் போயிட்டே இருப்பேன். இவன் திட்டினே இருக்கான்டா, இவன் இந்த மாதிரி பேசுறான்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
கமெண்ட்
அந்த வீடியோ 4 பேருக்கு அனுப்புவான். அவன் 4 பேர் பார்த்துட்டு அவன் ஒரு 10 பேருக்கு அனுப்புவான். என்ன அவன் 15 20 30 பேருக்கு நான் ஒரு செகண்ட்ல அந்த வீடியோ ரீச் ஆகுது.
ம்.
அப்போனா அவன் நான் போயின்னு தான் இருப்பேன், அவங்க பேசுவான். ஆனால் வந்து நான் ஃபன்னாக தான் பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரியாது, நான் பேடாக தான் பண்ணுறேன் அப்படின்னு. ஆனால் எல்லாமே இல்லை, ஒரு ரியாலிட்டி, ஒரு ஃபன்னாக தான் நாங்கள் பண்ணுறோம். மற்றவங்க மனசை கஷ்டப்படுறதுக்கோசம் என்றைக்குமே நாங்கள் பண்ண மாட்டோம்.
நம்ம
எல்லாமே ஒரு ஜாலிக்கு தான் ஒன்று பண்ணுறோம். இப்போ சொல்லும் போதே டபரே அப்படின்னும் போது உங்க முகத்துல ஒரு சிரிப்பு தருது. இந்த சிரிச்சிங்களே அது மொத்தமான ரியாலிட்டியாக இப்போ நான் உங்களை பார்க்குறேன் ஃபேஸ் டு ஃபேஸ், அதுமாரி எல்லாரையும் பார்ப்பேன்ல, அது போதும், வேற எதுவுமே தேவையில்லை மேம்.
ம்.
பெரியவங்கள இருந்து சின்ன பசங்க வரைக்கும் வச்சு வெயிட் பண்ணுறாங்க எங்கள் வீடியோ உயுமா போஸ்ட்டில்.
ம்.
ஒருத்தர் முஸ்லீம், அவர் ரோட்டில் பார்த்துட்டு சொல்கிறாரு, என் பையன் வந்து காலையில் எழுந்து 8 மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்புறானா இல்லையோ ஃபோன் எடுத்து கையில் வச்சுருக்கிறான், இம்மண்ணா விமலண்ணா கௌதமண்ணா போஸ்ட் போடுவாங்க பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அதுதான் சந்தோஷம்
ஹாப்பியாக இருக்கு.
ஹாப்பியாக இருக்கு.
அதுக்கு தானே மேம் வீடியோ பண்ணுறது.
மேம். ஒன்றே ஒன்று சொல்லிட்டா, இந்த வயசில் நாங்கள் வந்து பணம் சம்பாதிக்கல அதிகமாக, பாசத்தை நிறைய சம்பாதிச்சிட்டோம்.
என்னதான் ஒரு பக்கம் பாசிட்டிவிட்டி கொட்டிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நெகட்டிவிட்டி ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு தான் இருக்கும்ல.
அதை நம்ம பார்க்கவே தேவையில்ல மேம், அதை நம்ம பார்க்கவே தேவையில்ல.
நெகட்டிவிட்டி இருந்தா தானே ஃபர்ஸ்ட் நம்ம மோட்டிவ் ஆக முடியும். ஸ்டார்டிங்லேயே பாசிட்டிவா கொடுத்தா இது வரைக்கும் போதும் அப்படின்னு நிறுத்திடுவோம்ல. அதுக்காக தான் அவன் நெகட்டிவா கொடுக்கட்டும், நாங்கள் அதை பாசிட்டிவா எடுத்துக்கிறோம்.
தளபதி சொல்லுவார்ல, எல்லாரும் நம்மளை பிடிச்சிச்சுன்னா போர் அடிச்சிடும் வாழ்க்கை, ஒரு சிலருனா பிடிக்காம இருக்கணும்.
நான் ஒரு வீடியோ போட்டேன் மேம், நைட்டு வரோம் காலைல போயிடும் நிலா வீடியோ. அதுக்கு அசிங்கமாக கேட்டிருந்தாங்க மேம். நான் எதுவுமே கேர் பண்ணல, அப்படியே வந்து வெளியே வந்துட்டேன் மேம். கமெண்டை பார்த்து ரொம்ப வரும் மேம், அதெல்லாம் நான் கேர் பண்ணிக்க மாட்டேன் மேம்,
அந்த கண்டென்ட் நான் கொஞ்சம் சொல்றேன்.
எதுவுமே கண்டிடா மேம்.
சொல்லுங்க சொல்லுங்க,
சொல்றா.
18 மினிட்ஸ் பரவாயில்லையா உங்களுக்கு?
இல்லை மச்சான், நான் ஆசைப்படுற மாதிரி பொண்ணை கடிய மாட்டுது மச்சான்,
பரவாயில்ல சொல்லுங்க.
எப்படா நீ ஆசைப்படுற?
நிலா மாதிரி மச்சான்.
எப்படி நிலா மாதிரினா?
நைட்டு வரணும் காலைல ஆனா போயிடணும் மேம். அது போட்ட ஒரு 2 நாள்ல ஒரு 5 lakhs 6.5 lakhs போயிடுச்சு மேம்
ஆ
ம்.
வியூஸு. அது போன செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு.
ம்.
சரி என்னதான் லவ் சாங் அப்படி இப்படி அப்படி இப்படி பண்ணி போட்டால் கூட ஒரு 5000 வியூஸ் கூட போக மாட்டேது. 2 நாள் 6 லட்சம் ரகடு என்ன தெரியுமா கேட்குறாங்க?
ஃப்ளவர்லாம் கொடுக்குற மாரி, ரகடாடி மொடிச்சு பார்க்குற மாரி, வேலை வேலை.
இல்லை மேம் ரகடா பண்ணல நீ சும்பா, நீ தனுஷ் ரகடா பண்ண தனுஷ் ஆயிடுவியா?
வீடியோ
சரி லவ் சாங் பண்ணா நீ அப்படியே என்ன ஏஆர் ரஹ்மான் போய் ரீச் பண்ணுறியா, அப்படியே ஆயிடுவியா, காதுல குணா ஆயிடுவியா? சரி அவன் மாதிரி எதுக்கு பண்ணி நம்மளே ஒரு கண்டென்ட் பண்ணலாமே, நம்மளே நம்ம ஓன் வாய்ஸ்ல பண்ணலாமே, நம்ம நம்மளாவே இருக்கலாம் மேம், வேற மாதிரி கேட்க வேணாம்.
இப்போ எங்க பேர் அங்க ரீச்சா இருக்கும்ல டாபர் பாய்ஸ்னு,
அப்போ இப்போ கிரேசி பாய்,
இப்போ எங்களை மாதிரி 4 பேர் பண்றாங்க.
அதுதான் ஐடியா பண்ணேன்.
இப்போ போனா விமல் அஃபிஷியல் ஸ்மைலி தெரியுது. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு பேர் வரும். போனா கிரேசி பாய் தான் ஸ்மைலி ஓன் கண்டென்ட் மேம், மற்றவங்க கண்டென்ட் வேணாம் மேம். பண்ணி பண்ணி ஆயிடுச்சு ஒன்றும் மேம்.
போர் அடிச்சிச்சு.
எங்களை திட்டுறவங்களும் எங்களுக்கு தேவை, எங்களை அணைக்கிறவங்களும் எங்களுக்கு தேவை, எல்லாருமே எங்களுக்கு தேவை.
தேவை
அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. அவங்க சப்போர்ட்டு திட்டினாலும் வேணும், திட்டினாலும் வேணும், அவங்க சப்போர்ட் எப்பவுமே எங்களுக்கு வேணும்.
அவ்வளோதான்.
இப்போ அடுத்து நீங்க பண்ணக்கூடிய ஒரு சில 18+ கண்டென்ட்லாம் வந்து இந்த கே கான்செப்ட்ல இருக்குல்ல, ஸோ இந்த ஐடியா எங்க இருந்து வந்தது?
இது நாங்களாக இது பண்ணல. இப்போ முக்கால்வாசி அப்படிதான் இருக்கானுங்க, எல்லாம் டீசெண்டாக இருக்கானுங்க பார்க்கறதுக்கு, வந்து இப்படி கையை வைக்கிறது இப்படின்றானுங்க, அதெல்லாம் ரியாலிட்டியாக பண்ணுறது தான்.
நான் வந்து கோயம்பேடுலேருந்து ஒரு ஈவெண்ட் முடிச்சுட்டு வந்துன்னு இருந்தேன் மேம். வரும்போது ஒரு புர்கா போட்டுன்னு ஒரு பொண்ணு மாதிரி, நான் வந்து பொண்ணு தான் நினச்சினேன். லிஃப்ட்டு கேட்டுதுன்னு சொல்லிட்டு நானும் ஏற்றிட்டேன். ஆனால் அது கேன்ட்டு எனக்கு தெரியாது.
ம்.
நாங்கள் போய் பச்சை பாஸ் காலேஜில் ட்ராப் பண்ணிட்ட பிறகு thanks சொன்னேன். என்ன thanks தான் சொன்னீங்களா, பேர் என்ன சொன்னீங்க? அப்போ தான் என்ன அந்த நோஸ் பீஸ் அந்த ஹிஜாப்பை இப்படி தூக்கும் போது தான் தெரியுது அவங்க பொண்ணு இல்லை ஒரு கேண்டு வந்து என்னை ஒரு கிஸ் பண்ணிட்டு போனாங்க.
ஆ.
சரி அதே நம்ம வந்து அது
வா வச்சாடா ஒரு சாப்பா.
சரி அதே நம்ம ஒரு வீடியோவாக பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி வீடியோவாக பண்ணுறோம்.
இப்போ நீங்க அந்த கே கண்டென்ட்ஸ்லாம் பண்றீங்கல்ல, ஸோ அதை பார்த்துட்டு நீங்களும் யாராவது கேவா தான் இருப்பீங்க அப்படின்ற மாதிரி யாராவது உங்ககிட்ட ஜட்ஜ் பண்ணி பேசியிருக்காங்களா? இல்ல அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
பேசியிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்க?
அவங்க பேரை ஸ்பாயில் பண்ண விரும்பல.
ம்.
பேசியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வீடியோ காலில் பேசியிருப்பாங்க. பேசிட்டு இப்படியா அப்படியா அப்படின்னு பேசுவாங்க. சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி பிஸியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இல்லை பிஸினா இல்லை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சும்மா சும்மா அந்த வீடியோ கால் வாங்க அப்படியே உன்னை பார்க்கணும் அப்படின்னு. எதுக்கு பார்க்கணும்? இல்லை உங்ககிட்ட நிறைய பேசணும் அப்படின்னு. எதுக்குயா என்கிட்ட பேசுகிறேன், நான் ஆம்பளையா, நீயும் ஒரு ஆம்பளை, எதுக்கு என்கிட்ட என்ன பேச போகிறேன்னு. இல்லை பேசணும், வீடியோ கால் வா அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி நம்ம அவாய்ட் பண்ணிட்டு வெளியே வந்துடும். எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு புரியும், சொல்ல முடியல வீடியோ கால்.
ம்.
அப்புறம் இன்னொருத்தர் லண்டனில் இருக்கார், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு போல். அவர் தான் ஆஃபீஸ்ன்னு நினைக்கிறேன். நல்லா கோட் ஷர்ட்லாம் போட்டுன்னு நல்லா எல்லாம் போட்டு உட்காந்துருக்காரு. வந்து வீடியோ கால் பேசிகிட்டே இருக்கார். பேசிகிட்டு இருந்து சரி உங்க கூட யார் இருக்காங்க? நான் சும்மா எல்லாரும் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க, நான் வீடியோ காலில் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இல்லை யாரும் இல்லைன்னு சொன்னேன். சரி ஒரு 5 மினிட்ஸ் பாத்ரூம்குள்ளே போகலாமான்னு. எதுங்க நான் பாத்ரூம் போனால் காலையிலே போயிட்டு வந்துட்டேன் பாத்ரூம்லாம், இப்போ நான் போக மாட்டேன், எனக்கு வரும்போது தான் நான் போவேன், நீங்கள் சொல்லும் போது நான் போக மாட்டேன். எனக்கு தெரியுது அவர் எதுக்காக சொல்கிறான்னு தெரியுது. அதான் நான் என்ன சொல்கிறேன், நான் கேலாம் கிடையாதுன்னு. அவர் இல்லை நான் கே தான் அப்படின்றாரு.
நான் வந்து வீடியோஸ் போட்டு அவங்கள ஸ்பாயில்லாம் பண்ணல, எல்லாருக்கும் தெரிவிக்கிறோம், இந்த மாதிரி கண்டென்ட்டாக இருக்கு தெரிவிக்கிறோம்.
ம். நீங்க பண்ணீங்கல்ல கண்டென்ட், அதுலயே உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு கண்டென்ட்னா என்ன சொல்லுவீங்க?
பேண்ட்டு தைப்பீங்களா?
வாடி உள்ள தைச்சிட்டா போச்சு பா மச்சாண்டா ஒரு சாப்பா, என்னடி உடம்பு சூடாக இருக்கு,
வெயில சூடாய் மூடாயிடுச்சு வரியா,
சரி வா உள்ள பனானா ஜூஸ் சாப்பிட்டே பேசலாம்,
பனானாவை கடிக்கவா? இது நான் பண்ணது.
உங்களுக்கு எந்த கண்டென்ட் பிடிக்கும்?
எனக்கு வந்து இவன் வாழைப்பழம் பிச்சைக்காரன், என்கிட்ட நான் வாழைப்பழம் கல்ல வாழைப்பழம் வித்துன்னு இருக்கிறேன். இவன் கேட்பான், கேளுடா
பசி எடுக்குது எனக்கு, இந்த பனானா வேணும், பனானா தருவீங்களான்னு சொல்லி
அது சின்ன
அது சின்னது வே, என்கிட்ட இருக்கு பெருசு, வா போலாம் ரூமுக்கு,
அங்கிள் இருக்காரு.
போகலாம்.
அங்கிள் இருக்காரு வேணாம் நீ வா வீட்டுக்கு. இந்த வீடியோவால பார்த்துட்டு டைரக்டர் பார்த்தாங்கன்னா எங்களை கண்டிப்பாக எதனா அலோவ் பண்ணி எதனா சப்போர்ட் பண்ணி எதனா ஒரு இது
கண்டிப்பா மேம்.
கண்டிப்பா.
கூப்பிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கு தான் வீடியோவே இவ்வளோ பண்ணுறோம். இப்போது நிறைய படத்தில் ஓடிடிலாம் பேட் பாய்ஸ்லாம் வச்சு படம் பண்ணுறாங்க, அதுக்காக நாங்கள் யூஸ் ஆகும்.
ம்.
அது இதுவும் எல்லாமே பண்ண தெரியும் எங்களுக்கு.
ம்.
அது இல்லாமல் ஆக்டிங்கும் பண்ண தெரியும், இது இல்லாமல் ஆக்டிங்கும் பண்ண தெரியும். மாகாபா கூட ஆட்லாம் பண்ணியிருக்கான், டிஸ்னி ஆடு.
மேம் நான் ஒரு 2 மூவி பண்ணிட்டேன் மேம். சொர்க்கவாசல் ஃபர்ஸ்ட் ஒரு மூவி பண்ணேன், அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக விஜய் சேதுபதி பையன் கூட மூவி பண்ணுகிறேன் மேம். இப்போ இன்னும் ஒரு 2-3 நாளில் ஷூட் ஸ்டார்ட் எனக்கு. நெக்ஸ்ட் விஜய் டிவி மாகாபா கூட ஒரு ஆட் ஒன்று பண்ணேன். அது மாதிரி ஸ்டார் ஸ்போர்ட் தமிழில் வந்து ஐபிஎல் கோசம் ஒரு ஆட் ஒன்று பண்ணேன். டோனி கூட ஒரு ஆட் பண்ணியிருக்கேன் ma'am.
Super super super.
Cinema movie acting பண்ணிட்டேன் மேம்.
இப்போ எல்லாருக்குமே வந்து end of the day acting தான் கெரியரா இருக்கணும்.
மேம் இண்டஸ்ட்ரி போகணும் மேம். சோசியல் மீடியா எங்களோட ஃபேஷன் மேம். ஜாலியாக இருக்கும் லைஃப், இது ஜாலி போகணும்
இது வந்து
அதுக்கும் இண்டஸ்ட்ரிக்கும் கம்மியாக கிடையாது, இது வேற அது வேற.
வேற அது வேற மேம்.
இப்போ கூட வீடியோவில் பற்றி நாங்கள் வேற, இப்போ இன்டர்வியூ எடுக்கும்போது நாங்கள் வேற. அதுதான்
ஏன்னா இப்போ இங்கே உட்காந்துருக்க எல்லாருமே வந்து கஷ்டப்படுற ஃபேமிலி தான். இருந்தாலும் வீட்டில் வந்து வேலைக்கு போகிறதெல்லாம் சொல்கிறாங்க.
எங்களுக்கு வந்து அதுதான் ஃபஸ்ட்டு சொன்னது, இருக்கிற ஒரு லைஃபு அது எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். எனக்கு வந்து சினி ஃபீல்டில் போகணும், அதுதான் என் எய்மு. ஏன்னா நான் வந்து சின்னதுலேருந்து அது எனக்கு ஒரு எய்மு. அதனால இவ்வளோ ஓடினே தான் இருக்கேன் நான். இந்த ஓட்டத்தை வந்து நான் நிப்பாட்ட மாட்டேன். யார் என்ன சொன்னால் நான் ஓடினே தான் இருப்பேன். பேசுறவங்க பேசுங்க, எனக்கு தான் என் இடத்த பிடிக்கணும்.
நிறைய பேர் கூப்பிட்டுலாம் மிரட்டுவாங்க, என்னடா இப்படி வீடியோ பண்ணுற, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் அம்மா அப்பாலாம் திட்டுவாங்க, பண்ணாதடா அப்படின்னுவாங்க. நான் அவங்களை மீறியும் பண்ணுவேன். ஒரு ரீச் ஆகிறேன். அதுக்கப்புறம் அவங்களே என்னை கூப்பிட்டுல பண்ணுற நல்லா தான்டா பண்ணுற, சூப்பராக பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நான் அப்படியே கம்முன்னு வந்துடுவேன். இல்லை
எல்லாரும் கஷ்டப்படுற ஃபேமிலி தான். அப்பாலாம் கூலி வேலை செய்கிறாரு, அம்மா டிஃபன் கடை போடுறாங்க. நாங்கள் 3 பேர், 2 தம்பிங்க வந்து படிக்கிறானுங்க. நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன், இந்த வீடியோ பண்ணி தான் சுற்றுறேன். வீட்டில் அப்போ கூட அந்த வேலைக்கெல்லாம் போகணும்னு சொல்ல மாட்டாங்க. உனக்கு என்ன பிடிச்சது அதை செய், உனக்கு சப்போர்ட் நாங்கள் பண்ணுவோம், அவ்வளோதான். அந்த ஒரு வார்த்தை போதும் எனக்கு, வேறு எதுவுமே வேணாம்.
ஆனால் அவங்களுக்கு தான் நான் முதல்ல நம்ம நன்றியை நம்ம தெரிவிச்சணும்.
ஃபஸ்ட்டு ஆமாம்,
அவங்க தான் நம்மளை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. சரி, அவங்க சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நம்மளும் இன்னும் வீடியோ பண்ணின்னு ஜாலியாக சுற்றிக்கின்னு
அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, உன் பையன் நான் அப்படி வீடியோ பண்ணுறான், அவங்க எதிர்க்க அப்படி சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், என்னதான் திட்டினாலும் நம்மளை வந்து சாப்பிட்டியான்னு கேட்குறது அம்மா மட்டும்தான். வீட்டில் வேலைக்கெல்லாம் எதுவும் போகிறதில்ல. இவ்வளோ அழகாக ட்ரெஸ் போட்டுன்னு வரோம், ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ் போடுவோம், எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு துவைப்பாங்க. நாங்கள் என்ன தான் கேவலமாக வீடியோ பண்ணாலும் ஊர் சுற்றிட்டு வந்தாலும் சோறு போட்டு தூங்க வைக்கிற ஒரே ஆள் அப்பா அம்மா மட்டும்தான்.
ஒரு வீடியோவில் போட்ட ட்ரெஸ்ஸு இன்னொரு வீடியோவில் போட மாட்டோம்.
போடணும்.
இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த ட்ரெஸ் இருக்கா, இதோட ஒரு வருஷம் கழிச்சு தான் அந்த வீடியோவில் அந்த ட்ரெஸ் போடுவேன். அது மாதிரி போட மாட்டேன். அவ்வளோ ட்ரெஸ் இருக்கும். நிறைய கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க வீட்டில் எல்லாமே. அக்கா, எனக்கு அக்காவில் பயங்கர சப்போர்ட்டு. மணிமேகலைன்னு இருக்காங்க, அக்கா பயங்கர சப்போர்ட்டு, அண்ணன் எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு.
இப்போ இவர் சொன்னார்ல மேம், சினிமா ஒர்க் தான். நானும் ஒரு 4 இயர்ஸ் மேம் ஃபர்ஸ்ட் படம் வெயிட் பண்ண ரெண்டு பேர் தான் ஆடிஷன் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஆடிஷன் அப்போ வந்து டிக்டாக் தான் இருந்தது. 2 பேர் தான் ஆடிஷன் பண்ணோம் மேம். 2 பேர் ஆடிஷன் போயிட்டு செலக்ட் ஆகணும். நான் செலக்ட் ஆகிட்டே இவன் மச்சான் நீ பண்ணுறா மச்சான். அந்த படம் எடுக்கிறது ஒரு 2 வருஷம் மேம். அந்த 2 வருஷம் வந்து வேலைக்கு போகாம இந்த முடி எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, முடி வெட்டுன்னு போ, சினிமா வராது, சோறு போடாது, instagram சோறு போடாது, யாரும் வர மாட்டாங்க போ, டெய்லி திட்டு வீட்டில். சரி என்ன பண்ணுறது மேம், நம்மளுக்கு தகுந்த கறிகளில் வேலை செஞ்சேன் மேம். டெய்லி காலைல 4 மணிக்கு எழுந்து போய் லோடு இறக்குவேன். அப்போ தான் நம்ம ஃபேமிலிக்கும் காசு தர முடியும்.
200 ரூபா சேலரி மேம்.
200 ரூபா 300 ரூபா சம்பளத்தை வேலை செஞ்சேன். அடி வாங்கினு உதவி 3 மணிக்கு எழுந்து தூக்கம் இல்லாமல் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி 2 வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் படம் வந்து கம்பெனி ஆர்டிஸ்ட்டாக எவன் ரெக்கமெண்ட் இல்லாமல் தன் திறமையோட, எனக்கு ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப interest ma'am, acting interest love பண்ணி பண்ணி 2 வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் மூவி பண்ணேன். பண்ணி வெயிட் பண்ணேன். ஆனால் பண்ணிட்டேன் மேம். எனக்கு ஆம்பிஷன் சினிமா பண்ணணும், நான் பண்ணிட்டேன். எனக்கு ஹாப்பி தான் மேம் இது வரைக்கும். நான் கஷ்டத்துக்கு பலன் கண்டிப்பாக இருக்குது. நெக்ஸ்ட் நாங்கள் எல்லாரும் பண்ணணும். இப்போ நான் பண்ணிட்டேனே இவங்களை விட மாட்டேன். இப்போ இவன் வந்துட்டானே என்னை விட மாட்டான், இவன் வந்துட்டானே ஏய் கிரேசி போயிட்டான்டா அவன் தட்டி விட்டுனா யாரும் யோசிக்கல, இவனும் வேணும், எல்லாரும் எனக்கு எல்லாரும் வேணும் மேம். அதுதான் மேம்.
இவ்வளோ இப்போது எங்கள் டீமில் 10, 15, 20 பேர் இருக்கிறேன்னா காரணம் என்னென்னா, நான் உண்மையாக இருக்கிறேன், என் கூட சேர்ந்து என்னை டீமை ஒர்க் பண்ணி அவங்களும் உண்மையாக இருக்கிறாங்க. அதால் தான் இன்னும் நாங்கள் போயின்னு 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 இருப்போம்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஒரு ஆசை.
அப்பா அம்மாவுக்கு வந்து தான் புள்ள என்ன பண்ணாலும் எப்படியோ ஒரு நாள் சாதிச்சிருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் ஓடிட்டு இருப்பாங்க.
நம்பிக்கை.
ஆனா அந்த சொந்தக்காரவங்கலாம் சுத்தி இருந்துட்டு என்னடி உன் புள்ள இப்படி பண்ணிட்டு சுத்துறான், எதுவும் கேட்க மாட்டியா, போக மாட்டியா அப்படின்ற மாதிரிலாம் உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்களா?
பேசுறவன் பேசின்னு தான் இருப்பான், நாங்கள் வளர்ந்துன்னே இருப்போம். நான் இங்கே இருப்பேன், அவங்க இங்கே இருப்பாங்க. நான் இப்படி எட்டி பார்ப்பேன், வளர்ந்துட்ட பேர் அவங்க ஒன்றும் அங்கேயே தான் இருப்பாங்க, நான் ஓடிட்டே தான் இருப்பேன். அப்போ அம்மாவுக்கு கூப்பிட்டு காட்டுவது அப்புறம் எட்டி பார்த்துன்னு அப்புறமா நம்ம எங்கே வரோம் பாரு அப்படின்ட்டு. அது ஒரு சின்ன ஸ்மைல் அம்மா ஊர்லேருந்து பார்க்கலாம்ல.
அவங்களால ஒரு ரூபா பிரயோஜனம் இல்லை மேம். சொந்தக்காரங்கன்றது சும்மா இவன் நம்ம என்ன தான் நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் நம்ம என்ன பணம் இருந்தால் நம்மளை மதிப்பாங்க. அவங்களுக்காகலாம் நாங்கள் இருக்க முடியாது. நாங்கள் எங்களுக்காக எனக்காக நான் வாழ்கிறேன். சரி, நம்ம ஜாலியாக ஹாப்பியாக இருந்துட்டு போயிடணும், வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, ஹாப்பியாக இருந்துட்டு போயிடணும் சொல்லிட்டு நம்ம
நம்மளது வந்து ஃபேமிலி பெருசு மேம். வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு பிள்ளைனா தான். எனக்கு கீழே 8 பேர் இருக்காங்க.
உங்களுக்கு அப்புறம்?
எனக்கு கீழே 8 பேர் இருக்காங்க.
ம்.
வீடு பெரிய ஃபேமிலி. ஆனால் என்கிட்ட யாருமே பேச மாட்டாங்க.
ஏன்?
ஆமாம், நான் இந்த மாதிரி செம்ம டீசென்ட் ஃபேமிலி. அந்த ஃபேமிலிக்கும் எனக்கும் வச்சு பார்த்தா நான் தனியாக தெரியும் அந்த ஃபேமிலியில். அதனால் யாருமே பேச மாட்டாங்க. ஆனால் எங்கள் சித்தி வந்து செம்ம சப்போர்ட்டு. அவங்க எதுக்கு திட்டுற மாதிரி திட்டினா கூட தனியாக சொல்லுவாங்க, கௌதம் நீ இதை விட்றாத, நீ பண்ணு, உன்னால் முடியும். அம்மாவுக்கு அப்பாக்கெல்லாம் படிப்பு இல்லை, அவங்களுக்கு தெரியாது. சித்தியெல்லாம் கொஞ்சம் செம்ம சப்போர்ட்டு. சித்தி பேர் வந்து ஷர்மிளா, செம்ம சப்போர்ட் பண்ணுவாங்க. உனக்கு பிடிச்சதை நீ பண்ணு, கண்டிப்பாக ஒரு நாள் நீ அந்த இடத்துல நிற்கும் போது இந்த ஃபேமிலியை உன்னை வந்து உக்காந்து பார்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வரைக்கும் கூட என்கிட்ட யாருமே பேச மாட்டாங்க. நான் வீட்டுக்கு போவேன், குளிப்பேன், சாப்பிடுவேன், அப்பா அம்மாவை அந்த நைட்டில் பார்ப்பேன், அவங்க தூங்கும்போது பார்ப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இவனுங்க வீட்டில் தான் இருப்பேன்.
ம்.
அதாவது அது ஒரு லைன் இருக்கு மேம், பேசுறவன் பேசின்னு இருப்பான், என்ன பண்ணாலும் மேல மேல வளர்ந்து வரும், நீங்க என்ன சொன்னாலும். அதான் மேம் சிம்பிள் லாஜிக் முடிஞ்சிச்சு மேம்.
சூப்பரா பாட்டு பாடுறீங்க.
பாடுவான்,
போனோம் மேம். அவனே ஒரு 4 கானா சாங் எழுதி வச்சிருக்கிறான்.
கானா பாடலாம் பாடுவேன்.
அப்படியா? எங்களுக்காக ஒரு பாட்டு பாட முடியுமா?
பாடலாம்.
ம்.
பண்ணது பொறுத்துக்குன்னு போதும் முன்னே நிறுத்திக்கின்னு விபூதியை நான் அடிச்சுக்கினேன், கதைய கத்து குத்தேன், வாச்சா மேல விட்டு குத்தேன், சாணிய நானே மெச்சிக்கினேன். அரசனுக்கு ஆட்டம் போட்டா என்னடா இது நாயம், காலவார நீங்க பார்த்தா எங்க வயிறு காயம், சொல்லி காட்ட மாட்டேன்டா நானும் போட்ட சூற, எங்க டீம் insta ல ரீல்ஸ் விட ஆரம்பிச்சா விட்டுருவண்டா சூற, அடுத்தவன் காசுக்கு நீ ஆசைப்பட்டு அலையணும், உன் சுயரூபம் வெளியே தெரியணும், முட்டாளா இருக்காதடா முன்னேற நினைக்கணும், இதுக்கு பின்னாடி போய் சிங் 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 ஜால்ரா அடிக்கணும், எல்லாரையும் வச்சுக்கின தலையில தூக்கி. சும்மா நான் சொல்லாத, சும்மா சொல்றேன் மேம், கூட இருப்பாங்க சரியான வேலை இருப்பாங்க, சும்மா நான் சொல்லாத கூட இருப்பான் உனக்கு சரியான ஜாக்கி. எங்க டீம்ல அப்படி இல்லை மேம், சும்மா சும்மா
அதே தான் பார்த்தேன்.
இப்போ நீங்க இந்த கே கண்டென்ட்லாம் பண்றீங்கல்ல, சோ அத பார்த்துட்டு கேர்ள்ஸ் எல்லாம் எப்படி உங்களை இது பாக்குறாங்க?
அவங்க ஃபன்னாக தான் நினைக்கிறாங்க, அவங்க சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டி பண்ணி காட்டுங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. நிறைய பேர் ஃபோட்டோ எடுப்பாங்க, எடுத்துப்போம்.
ஒரு சிலர் வந்து அதை ஏற்றுப்பாங்க, ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, நீங்கள் உண்மையாலுமே இதுதானா அப்படின்ட்டு. நான் அப்போ வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிடுவேன்.
மாணவி
வீடியோவில் பார்க்கறது நான் இல்லை, என் ரியாலிட்டி வேறு. என் கூட ஒரு 5 நிமிஷம் பழகி பார்த்தா தான் என்னை பற்றி தெரியும். பழகாமல் எதையும் பேசக்கூடாது, பார்க்காம எதையும் பேசக்கூடாது. பார்த்தா பேசணும், பழகினா தான் பேசணும்.
ஒரு
நேற்று ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் போகிறோம், 300 செலிப்ரிட்டி உட்காந்துக்கிறாங்க. 300 செலிப்ரிட்டி உட்காந்து அங்கே பேசுறதை பார்த்துனுக்குறாங்க. நாங்கள் என்ட்ரி கொடுக்குறோம், அங்கே உட்காந்துக்கிற எல்லாருக்குமே எங்களை தான் பார்க்குது. எங்கள் வேலையை நாங்கள் கரெக்டாக பண்ணின்னு தான் இருக்கோம், நாங்கள் தொடர்ந்து பண்ணின்னு தான் இருக்கோம்.
உள்ள வரும்போதே கத்துறானுங்க டாபரே, 300 பேர் கத்துறாங்க
சொல்கிறவங்க
உள்ளே
நின்று
டாபரே.
கத்துறாங்க மேம்.
அவ்வளோ டீசெண்டாக நடக்குது அந்த ப்ரோக்ராம். நின்று எங்களை டாப்லேன்னு கத்த சொல்லிட்டு தான் போய் உட்காடுறோமே.
யாரும் நாங்கள் வீடியோ பண்ணுறதில்ல தப்பாகவே ஏற்றுக்காதீங்க.
நினச்சிக்காது.
எல்லாமே நாங்கள் ஃபன்னாக தான் பண்ணுறோம், அது உங்களுக்கோசம் தான் பண்ணுறோம். நாங்கள் பேடாலாம் பண்ணல, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எங்களை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போய் விடுங்க, அவ்வளோதான்.
நீங்களும் நாங்களும் வேற ஆள் இல்லை, நம்மளாம் ஒரு ஃபேமிலி தான்.
எல்லாருமே ஒரு ஃபேமிலி,
நீங்கள் சப்போர்ட் பண்ணதால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்துக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
அவ்வளோதான் மேம்.
நம்மளுக்குன்னு ஒரு சீட்டு காத்திட்டு இருக்குது.
மற்றபடி
அந்த சீட்டில் போய் உட்காரணுன்ட்டு நாங்கள்லாம் ஆசைப்படுறோம்.
இப்போதான் படிப்படியா ஏறுறோம்.
அதை உட்காரணுன்னா உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் நம்மளுக்கு தேவை.
சப்போர்ட் கண்டிப்பா வேணும்.
நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நம்மளுக்கு அந்த சீட்டில்
கண்டிப்பாக.
பிடிச்சா லைக் பண்ணு, இல்லைன்னா ஸ்வைப் பண்ணு, அவ்வளோதான்.
உட்காரத்துக்கு ஒரு
அவ்வளோதான்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்.
எல்லாருமே நல்லா.
எல்லாரும் எங்களுக்கு தேவை மேம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவ்வளோதான் மேம்.
சூப்பர். ஸோ நீங்க நினைச்ச இடத்த ரீச் பண்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி,
Thank you, thank you ma'am, thank you ma'am.
Thank you ma'am.
நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நாங்க வீடியோ போட்டா ஆயிடுவீங்க நீங்க சாம்பலு. ஓட மாட்டோம் ஒளிய மாட்டோம் எங்க கும்பலு. சிங்களா தான் வீடியோ போடுவோம் சண்டை சேவலு. எங்க பார்த்தாலும் பரிவரிச்சு எங்க பேரு லேபலு. வெல்த்தியா போட்ட வீடியோ 1 மில்லியன் போயிருச்சு. யூடியூப் instagram எங்க பேரு எகிரிருச்சு. டிக்டாக் ஃபேஸ்புக்கெல்லாம் அந்த கால சினிமாச்சு. விளையாட்டா போட்ட வீடியோ மக்கள் மனதில் வார வாரம் ஆயிருச்சு. ஒரு கண்டென்ட் ஒண்ணு தூக்கி போட்டா instagram பிளாஸ்டடா. நீ லவ் சாங் பண்ணுந்தா உன் வாழ்க்கை வேஸ்டடா.
சூப்பருங்க. Super super super.